அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் லெமன் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட கெடவே கெடாது. நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதற்கு வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எலுமிச்சம்பழத்தை நான் வந்து எலுமிச்சம்பழம் எடுத்து நான் ஊறுகாய் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ஒரு கிலோ போட்டிங்கன்னா அப்படியே நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எல்லாமே டபுளாக வந்து ஆக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததும் எலுமிச்சம்பழம்லாம் நல்லா கழுவி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் எப்படி வந்து நல்லா ட்ரையாக வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நாம் எலுமிச்சம்பழத்தை எல்லாமே இப்போ நாம் சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். அப்படியே விதையோடையே நீங்கள் கட் பண்ணுங்கள். எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லாவும் இருக்கும். நான் எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சிலருக்கெல்லாம் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சேராது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வெயிலில் வந்து உலர்த்தி அப்புறமேட்டு ஊறுகாய் போடுவாங்க. நான் இன்றைக்கி அப்படியே நான் வந்து ஊறுகாய் போடுறேன். நான் இன்றைக்கி அடுப்பில் தாளித்து தான் நான் ஊறுகாய் போட போகிறேன். அதே போல் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக்கு டப்பாவில் நீங்கள் போடுங்க. அலுமினியத்திலையோ சில்வர்லேயோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக துரு பிடிக்கும். அலுமினியத்தில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி உப்பு உப்பாக வந்து படிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் போட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நல்லா போடுங்க. அதுக்காக ரொம்ப அதிகமாகவும் போட்டுறாதீங்க. அது வந்து ஊறட்டும். நான் இந்த மாதிரி அரிஞ்சு நான் ஒரு ரெண்டு நாள் வந்து ஊற வச்சுருந்தேன். ரெண்டு நாள் ஊறினதுக்கப்புறம் நல்லா இதே மாதிரி இடையில இடையில குலுக்கி குலுக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நாள் ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஊறுகாவே செய்ய போகிறோம். அப்படியே போ அரிஞ்சதுமே ஊறுகாய் செய்யக்கூடாது எப்போவுமே. இப்போ இதில் நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் கடுகும் வெந்தயமும் நான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா மிதமான சூட்டில் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அதை நாம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு கால் லிட்ரு அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கிறேன். நூறு கிராம் அளவு பூண்டு வந்து உரித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பூண்டை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ப நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் கடுகு போடுங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள் தான் போடணும். இதில் குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள்லாம் எதுவும் போடக்கூடாது. இப்போ மிளகாத்தூள் போட்டதும் நல்லா வந்து பாருங்கள் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மிளகாத்தூள் போட்டு ரெண்டு கிளறு கிளறி உடனே நம்ம எலுமிச்சம்பழத்தை போட்டுறணும். ரொம்ப நேரம்லாம் தண்ணி ஆக்கக்கூடாது, இல்லாட்டி மிளகாத்தூள் வந்து அருகிரும். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம அரைச்சி வச்ச வெந்தயமும் கடுகையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிருக்கிறேன். வினிகர் ஊற்றி கொதிக்க விடுங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து கெடாது. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி நமக்கு திக்கான பதத்துக்கு வரும். இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்கும் பொழுது தான் நல்லா நமக்கு ஒரு சாஸ் மாதிரி கிடைக்கும் பொழுது தான் ஊறுகாவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு எலுமிச்சம்பழம் வந்து நமக்கு வேகணும். வேகலைனாலும் ஒரு மாதிரி கசப்பு தன்மை எடுத்துரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாரில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாது. நீங்கள் சில்வர் பாத்திரத்துலலாம் ஊறுகாய் போடக்கூடாது. சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரத்துலலாம் போட்டிங்கன்னா ஓட்டை விழுந்துரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜாடியில் வந்து போட்டுக்கோங்க. ஊறுகாய் ஜாடினே இருக்கும். அதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே போல் எண்ணெய் வந்து நமக்கு நல்லா மிதந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் பூசணம் பிடிக்காது, கெடவும் கெடாது. எண்ணெய் வந்து நமக்கு நல்லா மேலே நல்லா நிறையா இருக்கணும். அப்படி எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் மறுபடியும் எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெயே ஊற்றுங்க. சன்ஃப்ளவர் ஆயில், தேங்காய் எண்ணெய், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றிடாதீங்க. அப்புறம் சிக்கு வாடை வந்துடும், சீக்கிரம் ஊறுகாய் கெட்டு போயிடும். சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். Thank you.